வணக்கம் அன்பார்ந்த Mantra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயஎம்எஸ் சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு கடகலக்ன அன்பர்களுக்கு குரு வக்கரத்தை பற்றிய ப பதிவு. அக்டோபர் ஒன்பதாம் தேதி ரிஷபராசியில் குரு வக்கரமாகி பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் நம்முடைய கடகலக்னத்துக்கு எது மாதிரியான பலன்கள் தரும்ன்றதை பார்ப்போம். நம்ம லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி குரு தான், ஒன்பதாம் அதிபதி குரு தான். இந்த ஆறாம் இடம் என்பது பகை, நோய், கடன், வழக்கு, எதிரி, மறைமுக எதிரி, இதையெல்லாம் குறிக்குது. அதே நேரத்தில் நம்ம ஒர்க் பண்ணுறது குறிக்குது, சர்வீஸ் பண்ணுறது குறிக்குது. அந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதியான குரு ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதியாகிறார். ஒன்பதாம் இடம் என்பது பூர்வீகம், தந்தை வர்க்கம், நமக்கு வழிகாட்டுற குரு, ஒரு தெய்வ வழிபாடு, தெய்வீகம், தெய்வ அனுகிரகம், தெய்வ நம்பிக்கை, இது சார்ந்த சில ப்ராக்ரெசிவ்னஸை குறிக்கிறது தான் குரு. இப்படிப்பட்ட குரு நமக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல வக்கரகதியாகிறார் ரிஷபராசியில். நமக்கு வேலையில் வேலை சார்ந்த விஷயங்களில் சில வழித்தடங்கள் மாறக்கூடிய அமைப்பு இருந்தால் பார்த்து செக் பண்ணிக்கணும். அதாவது நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, நம்மளை வந்து எல்லாருமே நல்லா அப்ரிசியேஷன் பண்ணுறாங்க, நாம் நல்ல நிலைமையில இருக்கோம், நல்ல பதவியை நல்லா ப்ராக்ரெசிவாக போய்கிட்டு இருக்குங்கிற நம்பிக்கையில் நம்ம சில விஷயங்களில் கவனக்குறைவாக இருந்தால் மறைமுக எதிரிகள் தொல்லையினால நமக்கு வேலையிலையும் சில அவஸ்தைகள் ஏற்படும். அதே மாதிரி தான் உடல் ஆரோக்கியத்தில் கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, அடிவயிறு சம்மந்தப்பட்டது, இது மாதிரியான விஷயங்களில் கட்டிகள், உடம்புல தோன்ற கட்டிகள் சம்மந்தப்பட்டது, இதில் எல்லாம் நம்ம எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். குரு என்பது கொழுப்பு சத்தை குறிக்கிறது மற்றும் உடல் சார்ந்த தசைப்பிடிப்பு நோய்கள், சுகர் சம்மந்தப்பட்டதை குறிக்கிறது. அவர் இருக்கக்கூடிய ரிஷப ராசி அப்படிங்கிறது இஎன்டி ப்ராப்ளத்தை குறிக்கிறது. அப்போ அது சார்ந்த பகுதிகள் முகத்தில் ஏற்படக்கூடிய சில பாதிப்புகளை குறிக்கிறது.
அதே போல் மறைமுக எதிரிகள் தொல்லை, அதனால் நமக்கு வரக்கூடிய முன்னேற்றம் தடுக்கப்படுறது, அல்லது நண்பர்களே நம்மளுடைய நம்பிக்கைக்குரியவர்களே எதிரிகளாக மாறுவது. இதனுடைய அமைப்பில் நாம் பார்க்கணும்னா நம்ம கவனம் கரெக்டாக இருக்கணும். அதே நேரத்தில் நம்மளுடைய வேலை உண்டு, நமக்கு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் மெயின்டைன் பண்ணி போக தெரியும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாமல் அவங்க வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு சில நேரங்களில் எதிர்ப்பு தன்மையை வெளிக்காட்டுவாங்க. அதாவது மறைமுகமான எதிர்ப்பு தன்மைனா நம்மளை பற்றி புகார்களை சொல்லி நம்மளை வந்து ஏதாவது ஒரு அவப்பெயருக்கு ஆளாக்குதல், சிக்கலுக்கு ஆளாக்குதல். அதே போல தான் தந்தை வர்க்கம், நமக்கு வழிகாட்டக்கூடிய குருமார்கள் சமயத்தில் நமக்கு மைனஸ் ஆயிடுவாங்க. அதாவது அவங்களுடைய அப்ரோச்சுக்கு நம்ம போக மாட்டோம், அவங்களுடைய சரியான கைடன்ஸ் கிடைக்காம நமக்கு சில பாதைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டுரும். அப்போ வர வேண்டிய ஒரு நல்ல பலன் நடக்காமல் போயிடுறதுக்கு வாய்ப்புண்டு. அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா நம்ம வந்து அந்த நெறிமுறைகளை கொஞ்சம் மாற்றணும், மறுபரிசீலனை பண்ணணும். எல்லாத்தையுமே வேலையிலையும் சரி, கடமை உணர்வுகள் என்ன, அதே போல் பொதுவாக நம்ம பின்பற்றக்கூடிய ஒரு தர்மம்ங்கிறது என்ன, இதையெல்லாம் வந்து ஆலோசனை கேட்கறதுல நாம் கரெக்டாக பண்ணணும். பண்ணிகிட்டு இருந்தோம்னா அந்த பாதிப்புகள் இருக்காது. குரு செல்லக்கூடிய நட்சத்திர ரீதியாகவும் நமக்கு பலன்கள் செய்யும். ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மிருகசிரீஷர் ரெண்டாம் பாதத்தில் குரு இருக்கார். இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மிருகசிரீஷம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரோகிணி நாலாம் பாதத்தில் இருக்கார். இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் ரோகிணி மூணாம் பாதத்தில் இருக்கார். இப்போ கடகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதியே தான் சந்திரன். இப்போ லக்னாதிபதி சாரம் வாங்கிறது தவறு கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் வக்கரகதி அப்படிங்கும்போது நமக்கு இந்த வேலையில் தக்க வைக்கிற பிரச்சனை, மறைமுக எதிரிகள் தொல்லை, கடன் தொல்லை, இதுகளெல்லாம் மேனேஜ் பண்ணுறதை நம்ம பார்த்துக்கணும். அதே போல் ஒரு உயர்கல்வி படிக்கிறோம், பிஹெச்டி படிக்கிறோம், டபுள் டிகிரி படிக்கிறோம், ரெண்டாவது டிகிரி படிக்கிறோம், மாஸ்டர் டிகிரி படிக்கிறோம்னா அது சம்மந்தப்பட்டதில் வரக்கூடிய இடர்பாடுகள், வெளிநாடு தொடர்பில் கம்யூனிகேஷனில் வர்ற பிரச்சனைகள், பழக்க வழக்கங்கள், ஒருத்தரை நம்பி பழகு, ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிறது, அந்த தொடர்புனால ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், அதாவது நம்பின வகையில் இல்லை, அவங்க அவங்கள வந்து நம்பிக்கையாக நினச்சி பழகுனதுக்கு இப்போ வந்து அவங்களுடைய தோற்றம் மாறிடுச்சு, நமக்கு பாதிப்பை செய்பவர்களாக மாறிவிட்டார்கள். இந்த உணர்வெல்லாம் இப்போ இந்த வக்கரகதியில் நமக்கு கிடைக்கக்கூடிய காட்சிகள். அதனால் இந்த வக்கரகதி காலகட்டத்தில் நம்ம இந்தந்த விஷயங்கள்ல எல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டு, குருவினுடைய பேஸ் என்னன்னா ஆன்மீகம். அதனால் தியானம், ஜபம், தவம், ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸில் நம்ம வளர்த்துக்கணும். அது எந்த அளவுக்கு நம்ம ஈடுபாடு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பாதிப்புகளான சூழல்கள் உருவாகாது. அதே நேரத்தில் நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் நம்ம நட்சத்திர சூத்திரப்படி கணிச்சு பார்க்கும்போது பன்னிரெண்டு பாவத்துக்கும் உபநட்சத்திரங்கள் எடுக்கும்போது குரு வந்து எட்டு பன்னெண்டுக்கு அதிகாரியாக வந்திருந்தால் மிகவும் கவனம் தேவை. அதே மாதிரி சந்திரனோ செவ்வாயோ எட்டு பன்னெண்டு தொடர்பில் இருந்தால் அந்த நட்சத்திர பாதத்தில் போகும்போது நமக்கு கஷ்ட நஷ்டங்கள் மற்றும் விரயங்கள்ல கவனம் தேவை. மற்றபடி உங்களுக்கு வேற திசா புத்தி அந்தரம் நடந்துக்கிட்டு இருக்கு, அது வேற பாவங்களை இயக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அதில் அதுக்கும் இதுக்கும் பிரச்சனை இல்லை. எது எப்படி இருந்தாலும் குரு என்பது நமக்கு அத்தனை விஷயங்களுக்கும் ஆதாரமானது. பொதுவாக வாழ்க்கையில் நம்ம அடையக்கூடிய பெருமைகள், புகழ், மதிப்பு, செல்வாக்கு அத்தனையும் நம்ம அடையாளம் காட்டுறவர் குரு தான். அதே நேரத்தில் குழந்தைகள் விஷயத்தில் ஏற்படக்கூடிய மாற்ற நிலைகள், இப்போ ஒரு குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய லவ் ஃபெயிலியர்ஸு, லவ் ப்ராப்ளம்ஸு, சிநேகிதத்திலான ஏற்படக்கூடிய தொல்லைகள், அல்லது அவங்களுடைய முயற்சிகள், படிப்புகள், அவங்களுடைய இதில் ஆக்டிவிட்டீஸில் வரக்கூடிய மாற்றங்கள், இதெல்லாம் நமக்கு சில சஞ்சலங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குரு பிரீதிங்கிறத நம்ம இதை பண்ணிக்கணும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குருவனுடைய நட்சத்திரம். தட்சிணாமூர்த்தி, திருச்செந்தூர் முருகன், குபேரன் இதெல்லாம் நமக்கு குருவனுடைய தெய்வங்கள். விசாகத்தில் திருச்செந்தூர் முருகனையும், பூரட்டாதியில் குபேரனையும், புனர்பூசத்தில் தட்சிணாமூர்த்தியும் வழிபட நன்மை. இதுக்கெல்லாம் நெய் தீபம் போட்டு அர்ச்சனைகள் பண்ணிக்கலாம். குருவனுடைய பிரதிநிதிகள் வந்து வேதம் படித்தவர்கள், பண்டிதர்கள், நல்ல சட்ட வல்லுநர்கள் மற்றும் மத போதகர்கள், குழந்தைகள், பசுமாடு, இதெல்லாம் குருவுக்கு உண்டான பிரதிநிதிகள். இந்த நட்சத்திர நாட்களில் இவங்களுக்கெல்லாம் தான தர்மங்களை பண்ணியும் குரு பிரீதி செய்து கொள்ளலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.